மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மாட்சியை அவர்களுக்கு அளித்தேன், மகிமையை அவர்கள் அளித்தேன். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தந்தாய் நீர் என்னுள்ளும் நான் உம்மிலும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு கொடுத்த மகிமையை, நீர் எனக்கு கொடுத்த மகிமையை, ஏன்னா நீங்கள் நானும் ஒன்றாக இருப்பது போல அவர்கள் நம்மள் ஒன்றாக இருக்கணும், அவர்களும் நம்மள் ஒன்றாக இருக்கும்படி நீர் எனக்கு கொடுத்த மாட்சியை, நீர் எனக்கு கொடுத்த மகிமையை அவர்களுக்கு அளிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த மகிமையை எப்படி நாம் பெற்றுக்கொள்கிறோம்? 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நற்செய்தியை பார்க்க, படிக்க, கேட்க, தியானிக்க, அதன்படி நடக்கின்ற பொழுது, நற்செய்தியின்படி வாழுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து கொடுக்க விரும்பிய மகிமை நமக்குள் வந்து சேரும். அந்த மகிமை நான் பெற்றுக்கொள்ளும் வழியாக நாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தையோடு இணைவோம். அருமையான உன்னதமான உத்தமமான இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நம்மையே நற்செய்திக்கு ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.